Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த PD number இருக்கிற டொயோட்டோ KDH van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இது என்ன மாடல் வேன், அப்புறம் இதில் என்ன இன்ஜின் போட்டுருக்குறாங்க, அப்புறம் ஓட்டோவா மேனுவலா, எத்தனை கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, கட்டாயம் கிலோமீட்டர் எவ்வளோன்னு சொல்லுவேன். அதோட இதுக்கு லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தரப்போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை விற்பனை செய்யணும், அதாவது என்னுடைய யூடியூப் சேனலில் அல்ல என்னுடைய டிக்டாக் சேனலில் போட்டு உங்களோட வாகனங்களை விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னாங்க என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை விற்று கொள்ளலாம். அதுபோல் உங்கள்கிட்ட இருக்கிற வியாபாரங்கள் பிஸ்னஸை என்னுடைய யூடியூப் சேனலில் அட்வர்டைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கரெக்டாக என்ன மாடல்னு கேட்டிங்கன்னு சொன்னால் Toyota KDH original super GL 201, original super GL 201 தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இதோட இன்ஜின் என்ன டைப்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1KD engine தான் இதோட இன்ஜின் டைப். இது டீசலா பெட்ரோலா என்று கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு டீசல் வாகனம். ஓட்டோ கியர் வசதி இதில் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது. அதோட எலோவீல் இருக்குது. டுவல் ஏசி வசதி இதில் இருக்குது. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னால் கட்டாயம் இந்த வேனுக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடணும்னு சொல்லுவேன்னு சொல்லி, எஸ், இந்த வேன் கரெக்டாக இப்போ வரையும், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ இந்த செகண்ட் வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் 1,82,000 கிலோமீட்டர் இந்த வேன் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 1,82,000 கிலோமீட்டர் மைலேஜ் இப்போ வரையும் இது ஓடி இருக்குது. வேன் நல்ல க்ளீனாக இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸில் பார்க்கும்போது தெரியும் தானே, நல்ல நீட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன் தானே, ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி அவரை நீங்கள் கண்டாக்ட் நம்பர் கேட்டால் நான் உடனே கமெண்டில் தாரேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டு இந்த வேண்டை ப்ரைஸை நீங்கள் குறைக்கிற சம்மந்தமாக கதைக்கலாம். நான் ப்ரைஸ் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஓகே, வீடியோ லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் என்ன வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் எல்லாம் நல்ல அந்த வூட் என்ன சொல்ல வூடன் ஸ்டைல்னு சொல்லலாம். வூட் ஸ்டைலில் அந்த மரத்தால் செஞ்ச மாதிரியான ஒரு ஸ்டைலில் முன்னுக்கு டேஷ்போர்ட்லாம் செஞ்சுருக்காங்க. சீட்ஸும் நல்ல க்ளீனாக இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட்டுன்னு சொன்னால் அதுபோல் சீட்ஸையும் பாருங்கள். இன்டீரியர் இன்டோர் எல்லாம் வேறு லெவல் நல்ல க்ளீனாக இருக்குது. நீங்கள் உங்களோட சொந்த பாவனுக்கு அல்ல வியாபாரத்துக்கு உங்களுக்கு இது பயன்படுத்துறதுக்கு நல்ல பர்ஃபெக்டாக இருக்குது. டுவல் ஏசி வசதி எல்லாம் நீட்டாக இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணுமென்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்ல விதையில் உங்களுடைய ஃபோட்டோஸை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் வேன் எவ்வளோ க்ளீனாக நிற்கிதுன்னு சொல்லி. ஓகே, இந்த வேன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இந்த வேனுடைய உரிமையாளர் சொன்ன ப்ரைஸ் தான் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். அவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,30,00,000, 1 crore 30 lakhs இந்த வேனுக்கு அவங்க சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸே இல்லை. உங்களுக்கு கட்டாயம் இது ஜென்யூன் பையர்ஸ் நீங்கள் எடுக்கத்தான் போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ்லேருந்து குறைச்சி நீங்கள் எடுக்கலாம். அவங்க சொன்ன 1 கோடி 30லேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. வேன் வேறு லெவல் க்ளீனாக இருக்குது. இன்டீரியர் எல்லாம் நல்ல க்ளீன் சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா பாடி எல்லாம் உங்களுக்கு நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷன்லாம் இருக்குது. இலங்கையெல்லாம் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. சொன்ன ப்ரைஸ் 1 கோடி 30 லட்சம். Okay bro, price okay bro, பிடிச்சிருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். நீங்கள் நேரடியாக கதைச்சு இந்த வேனை பற்றிய என்னை விட நான் சொன்ன விஷயங்களை விட இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் ஓனோட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னை பொறுத்தவரையும் வேன் நல்லா க்ளீனாக நிற்குது. ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் நம்பர் கேளுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ இருக்கா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை இருக்கா ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும்.